அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம விரும்பக்கூடிய ஆணையோ பெண்ணையோ எளிமையாக நம்ம வசியம் பண்ணுற முறையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு அவருடைய சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ மட்டுமே இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன செஞ்சிட முடியும், அந்த ஃபோட்டோவை வச்சு ஒரு சில தாந்திரிக முறைகளையும் ஒரு சில மந்திரங்களையும் பிரயோகம் பண்ணி எளிமையாக அந்த நபரை என்ன செஞ்சிட முடியும்னா வசியம் பண்ணிட முடியும். அதே நபருக்கு நம்ம என்ன செஞ்சிட முடியும்னா ஒரு சில மந்திரங்களை பயன்படுத்தி அந்த நபரையை வீழ்த்தவும் முடியும், அந்த நபருக்கு செய்வன வைக்கவும் முடியும். சரிங்களா? அப்பேற்பட்ட முறையை பற்றி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு வீடியோ பதிவில் சொல்லி கொடுக்க போகிறேன். வீடியோ பதிவில் போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது இந்த வசிய தாந்திரிக முறையை யார் வேண்டுமானாலும் பண்ணலாம். இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு நபரை விரும்புகிறீங்க அப்படின்னா நீங்களே இந்த பூஜையை பண்ணலாம். இப்போ இந்த பூஜையை நீங்களே பண்ணலாம். சரிங்களா? அதனால் இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணுங்கிற கட்டாயங்கள் கிடையாது. இந்த வசிய பூஜையை நம்ம என்னைக்கு பண்ணுறது அப்படின்னு வச்சுக்கோங்க, அமாவாசை நாட்கள்லையும் பண்ணலாம், பௌர்ணமி நாட்கள்லையும் பண்ணலாம், வளர்பிறை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையும் பண்ணலாம். ஆனால் இந்த பூஜையை நம்ம எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னா, விடியற்காலை பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய இந்த 4 to 6 மணிக்குள்ளாக இந்த பூஜையை நம்ம பண்ணணும். என்னன்னு வச்சுக்கோங்க, இந்த விடியற்காலை பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகப்படியான பிரபஞ்ச சக்திகள் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்பையில நம்ம அந்த மந்திரத்தை நம்ம பிரயோகம் பண்ணும்போதோ, எதிரிகள் மேலேயோ இல்லை வசிய பிரயோக முறைகளை வந்து ஒரு நபர் மேலே நம்ம பிரயோகம் பண்ணும்போது நம்மளுக்கு ரிசல்ட்டு கொஞ்சம் சீக்கிரம் கிடைக்கும். சரிங்களா? இந்த வசிய முறையை பண்ணுறதுக்கு என்ன பொருள் தேவைன்னா அவருடைய ஃபோட்டோ ஒன்று மட்டுமே போதும். சரிங்களா? இது ஒரு எளிய தாந்திரிக முறை. சரிங்களா? அனுபவத்தில் நல்ல கை மேலே பலன் கொடுத்து வெற்றி பெற்ற ஒரு தாந்திரிக முறை. சரிங்களா? அதனால் இதை எல்லாருமே பண்ணலாம். சரிங்களா? யாரை நீங்கள் வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நபருடைய ஒரு ஃபோட்டோவை வச்சு நீங்கள் என்ன செஞ்சிட முடியும்னா வசியம் பண்ண முடியும். சரிங்களா? அவங்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய பூஜை அறையில் நான் சொன்ன மாதிரி நேரத்தில் இந்த பூஜைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, நான் சொன்ன நாளை தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. எந்த நாள்னா விடியற் காலையில் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய வளர்பிறையில் வரக்கூடிய நாளில் பண்ணலாம். அது எல்லாமே பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய நாளில் நேரத்தில் மட்டும்தான் நம்ம பண்ணணும். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பௌர்ணமி நாள்லையும் இந்த பூஜையை பண்ணலாம், அமாவாசை நாட்களையும் இந்த பூஜையை பண்ணலாம். சரிங்களா? உங்களுக்கு தேவையான நேரத்தில் இந்த பூஜையை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருங்க. சம்மந்தப்பட்ட நபருடைய ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது நீங்கள் ரெடி பண்ணி வைக்க வேண்டியது, இந்த மெடிக்கலில் மருத்துவமனைகள்லாம் இந்த கட்டு போடுவாங்கல்ல துணி, காட்டன் துணி. சரிங்களா? அந்த துணி ஒரு பண்டல் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு சுருள் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அதில் அந்த துணியை வச்சு சுருட்டி சுருட்டி என்ன செஞ்சுக்கோங்கன்னா மனித உருவ பொம்மை மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? அதில் உங்களுக்கு மனித உருவ பொம்மை செய்ய முடியலை அப்படின்னா என்ன செஞ்சுங்கன்னா ஒரு களிமண்ணில் என்ன செஞ்சுக்கோங்கன்னா ஒரு மனித உருவ பொம்மை மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுக்கோங்க. களிமண்ணில் இல்லைனாலும் மெழுகில் உங்களுக்கு செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னா மெழுகுலையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கங்கன்னா ஒரு மனித உருவ பொம்மை போல் செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் ஆணை வசியப்படுத்த போகிறீங்க அப்படின்னா ஆண் பொம்மை போல் செய்யுங்க. ஒரு பெண்ணை வசியப்படுத்த போகிறீங்க அப்படின்னா ஒரு பெண் உருவ பாவை போல் செஞ்சுக்கோங்க. சரிங்களா? செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா உங்களுடைய பூஜை அறையில் என்ன செய்றீங்கன்னா உங்கள் முன்னாடி ஒரு மண் அகல் விளக்கில் சுத்தமான பசு நாட்டு மாட்டோடைய பசு நெய் ஊற்றி ஒரு தீபம் ஒன்று போட்டுருங்க. சரிங்களா? ஏற்கனவே இல்லை நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த துணியிலையும் உருவ பாவை செய்ய முடியலை, அந்த மெழுகுலையும் செய்கிறதுக்கு வசதி இல்லை, களிமண்லையும் உங்களுக்கு செய்ய தெரியலை அப்படின்னா யாரை நீங்கள் வசியம் பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோவை உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. சரிங்களா? அவங்களுடைய ஃபோட்டோ உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு உங்கள் முன்னாடி ஒரு மண் விளக்கில் சுத்தமான நாட்டு மாட்டு பசு விபூதி ஊற்றின நெய் ஊற்றி தீபம் ஒன்று போட்டுக்குங்க. சரிங்களா? போட்டுக்கிட்டு அந்த ஃபோட்டோ மேலே ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவில் உங்களுடைய வலது கட்டை விரல் இருக்கு பாருங்கள், அந்த கட்டை விரலை அவருடைய அந்த ஃபோட்டோவுடைய முகத்தில் உள்ள புருவ நெத்தியை கட்டை விரலை கையை வச்சுக்கிட்டு நல்லா அழுத்தி பிடிச்சவாறு என்ன சொல்லணும் அப்படின்னு வச்சுங்க, நான் ஸ்க்ரீனில் கொடுத்துக்கூடிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 முறை என்ன செஞ்சோன்னா அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணணும். என்ன மந்திரம் அப்படின்னா ஓம் ரீங் வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை என்ன செய்யறேன்னா அந்த ஃபோட்டோ உடைய புருவ மத்தியில் கட்டை உங்களுடைய வலது கட்டை விரலை அழுத்தி பிடிச்சவாறு அந்த நபரை மனசுக்குள்ள நீங்கள் யாரை நீங்கள் வசியம் பண்ண போறீங்களோ அந்த நபரை மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அந்த ஃபோட்டோவுடைய புருவம் மத்திய அழுத்தி பிடிச்சவாறு இந்த மந்திரத்தை என்ன செய்யணும்னா 1008 முறை சொல்லணும். இந்த மந்திரத்தை எத்தனை நாள் ஜபம் பண்ணணும் அப்படின்னா அப்படிலாம் சோடிகளில் கொடுக்கப்படலை. நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் உங்களுக்கு வசியம் ஆகிற வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுக்கிங்கன்னா அப்பப்போ நீங்கள் என்ன செஞ்சுக்கிங்கன்னா இந்த மந்திரத்தை எடுத்து அந்த ஃபோட்டோவை அழுத்தி பிடிச்சவாறு மந்திரத்தை பிரயோகம் பண்ணணும். சரிங்களா? பாவை நீங்கள் செஞ்சுருக்கீங்க, அந்த துணி காட்டன் துணியிலையோ இல்லை மெழுகுலையோ களிமண்லையோ பாவை செஞ்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பாவையை உங்களுடைய யாரை வசியம் பண்ண போறீங்களோ அந்த நபர் போல கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த பாவையோடைய முகத்தினுடைய புருவ மத்தியில் அப்படியே அழுத்தி கட்டவரலை அழுத்தி பிடிச்சவாறு இந்த மந்திரத்தை நீங்கள் என்ன சொல்லணும்னா ஜபம் பண்ணணும். சரிங்களா? இப்படி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஜபம் பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன செய்யும்னா, அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் எதற்காக நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த மந்திர வைப்ரேஷனை என்ன செஞ்சிருந்தா பிரபஞ்சம் உடல், அதாவது நம்மளுடைய கபாலம் வழியாக நம்மளுக்கு அந்த சக்தியை கொடுத்துரும். அந்த சக்திகள் என்ன பண்ணும் அப்படின்னா நீங்கள் அந்த கட்டை விரலை வச்சு அழுத்துறீங்க பாருங்க, அப்படியே உங்கள்கிட்ட இருந்த அந்த சக்திகள் பூராமே அந்த ஃபோட்டோவை யாரை நீங்கள் வசியம் பண்ணுறீங்களோ அந்த நபர் மேலே அப்படியே பாய்வது போல கற்பனை பண்ணிக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஜபம் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக என்ன செஞ்சிட முடியும்னா ஒரு நபரை நம்மளுடைய வசியத்துக்கு கொண்டு வந்துட முடியும். சரிங்களா? இதெல்லாம் தாந்திரீக முறைகள். சரிங்களா? மந்திர முறைகளை பயன்படுத்துகிறத விட இந்த மாதிரி தாந்திரீக முறைகள் வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சரிங்களா? ஒரு சில பேர்லாம், ஆமாம், ஒரு சில மாந்திரீகர்கள்லாம் தாந்திரீக முறைகளை தான் யூஸ் பண்ணுவாங்க. மாந்திரீக முறைகளை வந்து யூஸ் பண்ணுறது எதுக்காக யூஸ் பண்ண மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம் அப்படின்னா, அது டயங்கள் எடுக்கும், பூஜை பொருட்கள் இந்த மாதிரி நிறைய செலவு பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு சில தாந்திரீக முறைகளை நம்ம பயன்படுத்தி என்ன செஞ்சிட முடியும்னா, நம்ம விரும்பக்கூடிய ஆணையோ பெண்ணையோ நம்ம என்ன செஞ்சிட முடியும்னா வசியம் பண்ணிட முடியும். சரிங்களா? அதனால் இதை எல்லாருமே பயன்படுத்தி பாருங்கள். சம்பந்தம் இல்லாத நபர்கள் மேலே இந்த விஷயத்தை வந்து தாந்திரிக முறைகளை வந்து பிரயோகம் பண்ணாதீங்க. அதனுடைய பாவம் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். சரிங்களா? அதனால் சம்மந்தம் இல்லாத நபர்கள் மேலே இந்த விஷயத்தை செய்யாதீங்க. உண்மையான கணவன் மனைவிகள் பிரிஞ்சு போயிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்தை பயன்படுத்தி பண்ணுங்க. காதலன் காதலிகள் வந்து இந்த மாதிரி விஷயத்தை பண்ணுங்க. அவங்க ஏற்கனவே உங்களை விரும்பினாங்க, இப்போ விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்க இதை பண்ணுங்க. சரிங்களா? இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாத நபர்கள் மேலே இதை பயன்படுத்த வேணாம். உங்களுக்கு உரிமை உள்ள விஷயங்கள் மேலே இதை பயன்படுத்துங்க. சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.